இரகசியம் என்றால் என்ன என்பதை ஒவ்வொரு ஜனங்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், ஆதி காலங்களுக்கும் தலைமுறை தலைமுறைகளுக்கும் மறைவாயிருந்து இப்பொழுது அவருடைய பரிசுத்தவான்களுக்கு வெளியாக்கப்பட்ட இரகசியமாகிய தேவ வசனத்தை பூரணமாய் தெரியப்படுத்துறதற்கு. அப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கு? ரகசியமாகிய தேவ வசனம். ரகசியமாகிய தேவ வசனம் பரிசுத்தவான்களுக்கு வெளியாக்கப்பட்டிருக்கிறது. பவுல் என்கிற பரிசுத்தவானுக்கு வெளியாக்கப்பட்ட அந்த ரகசியமாகிய தேவ வசனத்தை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் ரகசியமா இருந்தது. எப்படி எத்தனை ஆதி காலங்களுக்கு அது ரகசியமா இருந்தது, தலைமுறை தலைமுறைகளுக்கு அது மறைவா இருந்தது. ஆனா நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏன்? அந்த ரகசியமாகிய தேவனுடைய வசனம் உங்களுக்கு எனக்கும் அது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.